தமிழ் தேசிய யானையும் திராவிட எறும்புகளும். ஒரு அழகான காட்டுக்குள் எங்கிருந்தோ நுழைந்த கட்டெறும்புகள் அங்கிருந்த உயிரினங்களையெல்லாம் கடிக்கத் தொடங்கின. அத்துடன் இனி இந்த காடு எங்களுக்கே சொந்தம் என்றும் எங்கள் தலைவனே இந்த காட்டின் ராஜா என்றும் தங்களுக்கு தாங்களே அறிவித்துக் கொண்டன. அந்த எறும்புகளின் கடிகளுக்கு பயந்து எல்லா உயிரினங்களும் அந்த எறும்பு தலைவனையே காட்டின் ராஜாவாக ஏற்றுக்கொண்டன. ஆனால் ஒரே ஒரு ஒற்றை யானை மட்டும் எங்கிருந்தோ வந்த உங்களுக்கு எப்படி எங்கள் காடு சொந்தமாகும் என்றும் உங்களின் தலைவன் எப்படி எங்களுக்கு ராஜா ஆவார் என்றும் எதிர்த்து கேட்டது. அந்த யானையின் பேச்சை சற்றும் எதிர்பாராத எறும்பு ராஜா அந்த யானையை எல்லா எறும்புகளும் கடிக்க வேண்டும் என உத்தரவிட்டது. அந்த முரட்டு யானையை கடித்தால் எங்கள் வாய்கள்தான் புண்ணாகும் என்று முறையிட்டன எல்லா எறும்புகளும் ராஜாவிடம். அதை கேட்ட ராஜா எறும்பு உடனே எல்லா எறும்புகளும் அந்த யானையின் காதுக்குள் நுழைந்து விடுங்கள் என கட்டளையிட்டது. நீங்கள் எப்படி என் காதுக்குள் நுழைகிறீர்கள் என்று பார்ப்போம் என்று சொல்லியபடியே தன் இரண்டு காதுகளையும் ஆட்டத் தொடங்கியது யானை. இதை பார்த்து கடுப்பான ராஜா எறும்பு அந்த யானையை சிறைபிடியுங்கள் என்று உத்தரவிட்டது. அவ்வளவு பெரிய யானையை நம்மால் எப்படி சிறைப்படுத்த முடியும் என்று கேட்டது ஒரு எறும்பு. அந்த யானையை சுற்றி எறும்பு வளையத்தை உருவாக்குவோம், அது எப்படி தப்பிக்கிறது என்று பார்ப்போம் என்று வீராப்பாக சொன்னது ராஜா எறும்பின் மகன் எறும்பான இளவரசர் எறும்பு. இதை கேட்டு உள்ளுக்குள் சிரித்து கொண்ட யானை தன் துதிக்கையால் அந்த எறும்பு கூட்டத்தை நோக்கி ஒரு ஊது ஊதியது. சூறாவளியில் சிக்கியதைப் போல எல்லா எறும்புகளும் காற்றில் தூக்கி வீசப்பட்டு ஐயோ அப்பா என கூக்குரலிட்டபடி மரக்கிளைகளில் போய் விழுந்தன. ராஜா எறும்பும் இளவரசர் எறும்பும் மட்டும் யானையின் தலையில் வந்து விழுந்தன. மரங்களில் விழுந்த மற்ற எறும்புகள் ராஜா எறும்பையும் இளவரசர் எறும்பையும் பார்த்து, ராஜா விட்டு விடாதீர்கள், இளவரசை விட்டு விடாதீர்கள், இரண்டு பேரும் சேர்ந்து அந்த யானையை ஒரே அமுக்காக அமுக்கி அதன் மண்டை ஓட்டை உடைத்து விடுங்கள் என்று கத்தின. அறிவு கெட்ட எறும்பு கூட்டத்தின் பேச்சை கேட்டு ராஜா எறும்பும் இளவரசர் எறும்பும் யானையின் தலையை அமுக்கத் தொடங்கின. அடுத்த நொடியே மழுக்கென்று எழுந்த சத்தத்தை கேட்டு, என்ன சத்தம் அங்கே, யானையின் மண்டை ஓடு உடைந்து விட்டதா என்று கேட்டன எறும்புகள். முட்டாள் எறும்புகளே, உடைந்தது எங்கள் கால்கள்தான் என்று ராஜா எறும்பும் இளவரசர் எறும்பும் புலம்பத் தொடங்கின. உடைந்த கால்களோடு தன் தலையில் தவித்துக் கொண்டிருந்த இரண்டு எறும்புகளையும் தன் துதிக்கையால் நசுக்கியது யானை. இதை கண்டு பயந்து போன எறும்பு கூட்டம் அந்த காட்டை விட்டு வெளியேறின. காடு மீண்டும் அழகானது.